வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து Humic acid அடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து செடியில் வந்து என்ன மாதிரி வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டாவதாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல விதமான சந்தேகங்கள் இருக்குது, பல விதமான ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஒரு நண்பர் வந்து மிகப்பெரிய ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு புரிதல் இல்லாமல் தான் அவர் பண்ணியிருக்காரு. தனக்கு புரியல அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை அடுத்தவங்க மேலே வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட்னு வச்சிங்களேன். இது வந்து இயற்கையாக எல்லாருக்கும் நடக்கிறது தான் இது. ஆனால் நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த கான்செப்ட் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏற்றுக்க முடியுமே தவிர, இப்போ உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ Humic acid அடித்தோம். அவரோட கேள்வி, ஹியூமிக் சொல்கிறீங்க, கால்சியம் நைட்ரேட் சொல்கிறீங்க, அம்மோனியம் சல்ஃபேட்டு, புண்ணாக்கு, பொட்டாஷு, அப்புறம் ஸ்ப்ரேயில் இவ்வளோ சொல்கிறீங்க, நாங்கள் என்ன தான் பண்ணுறது? கண்டிப்பாக அவருடைய ஆதங்கம் புரியுது. நான் அவருக்கு சொல்லக்கூடிய பதிலும் ப்ளஸ் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னு நான் அதையும் உங்கள்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்கிறேன். மல்லியில் யாரெல்லாம் லட்சங்களுக்கு மேலே சம்பாதிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும், மல்லி அப்படிங்கிற ஒரு பயிர் இருக்கு இல்லையா, நெற்பயிர் மாதிரியோ வேர்க்கடலை மாதிரியோ தென்னை மரம் மாதிரியோ கிடையாதுங்க. தென்னை மரத்துக்கு என்ன உரம் வேணால் போடலாம். டிஏபி போட்டிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து டிஏபியே போடலாம், ஃபேக்டாமஸும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூல்ட் அவுட்டு. மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம், ரிசல்ட் இல்லைன்னு வச்சிங்களேன். இப்போ நான் வந்து என்னோடய வீடியோவை தொடர்ந்து நான் வந்து அந்த மருந்தோட பேர் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு எப்படி தோணுன்னா, எவ்வளோ மருந்து நீங்கள் சொல்கிறீங்க, எவ்வளோ உரத்தா சொல்கிறீங்க, எவ்வளோ உரம் எப்படி போடணும், எங்கே போடணும், ஏன் போடணும், என்ன அளவில் போடணும், எத்தனை நாளில் போடணும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்துக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம எப்போ போகிறோம், ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை மறந்துட்டு, மல்லி செடியில் ஏன் பூ வரல, அவங்க 10 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிறாங்க மாதம், எனக்கு ஏன் 50,000 ஒரு 1000 என்னால் சம்பாதிக்க முடியல, நீங்கள் அப்படி திங்க் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த விஷயம் புரியும்.
நான் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி செடியை கட் பண்ணேன். 10வது 15ஆவது நாளில் அம்மோனியம் சல்ஃபேட்டும் கடலை புண்ணாக்கு வச்சேன். இது 50 கிலோ, இது 50 கிலோ. கரெக்டாக அதுலேருந்து எனக்கு பச்சை அரும்பு வந்ததுக்கப்புறம் 50 கிலோ பொட்டாஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுலேருந்து 15வது நாளில் வந்து நான் வந்து Humic acid கொடுத்தேன். இன்னும் 10 நாள் போச்சுன்னா வேறு கரைசல் தர போகிறேன். அடுத்து 10 நாள் போச்சுன்னா வேறு கரைசல் தர போகிறேன். அப்போது நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டால் அதுதான் இங்கே இருக்கிற மேஜிக்கு. எனக்கு 35வது நாள் எனக்கு வந்து பூ அறுவடை வந்துடும் அப்படிங்கிறது நினச்சேன். ஆனால் வரல. ஏன்னா கிளைமேட் வந்து எனக்கு கூட எனக்கு வந்து கை கொடுக்கல. ரேட்டு வந்து 1200 ரூபா, 1700 ரூபா, 800 ரூபா, 1800 ரூபா, 1000 ரூபாய்க்கு அப்படி போயிட்டுருக்கு ரேட்டு. இப்போது எனக்கு வந்து அரும்பு வரலை அப்படின்னும் போது ஐயா சொன்னாங்க பொட்டாஸ் போட சொல்லி, பொட்டாஸ் போட்டங்க ஐயா, 50 நாள் என்ன 10 மாதம் ஆனால் நான் வெயிட் பண்ணுறேங்கய்யா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணோம்னா இழப்பு யாருக்கு? நமக்கு. இதுதான் நான் வந்து often I have to often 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 telling to everyone. நம்ம பிளான்ட்டு, நம்ம மண், நம்ம செடி நமக்கு தான் தெரியும். நம்ம ஒரு விஷயத்தை கைடன் பண்ணுறோம். அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த மல்லிகை செடிக்கும் 10-15 நாள் இடைவெளி கேப்பில் நீங்கள் எந்த விதமான உரம் போடலாம். ஒரு கைப்பிடி. பர்டிகுலராக பார்த்தா அரும்பு செடியை கட் பண்ணி விடும்போது கடலை புண்ணாக்கும் அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு தாராளமாக போடலாம். பச்சை அரும்பு வரும்போது பொட்டாசு போடலாம். ஹியூமிக்கு மாதத்தில் ஒரு முறை போடலாம். அப்போ மாதம் ஒரு முறை போட்டால் இந்த மற்ற ரெண்டு எப்போங்க போடுறது? இப்படி ஒரு சந்தேகம் வருது. அதுதான் நான் சொன்னேன், 10-10 நாள் நான் கேப்பில் நான் போட்டுகிட்டே இருக்கேன். அளவு கம்மி, அளவு கூட்ட மாட்டேன் நான். ஒரு கைப்பிடி தான். இன்றைக்கி ஹியூமிக் போட்டேன்னா இன்னும் 10-15 நாளுக்கு அப்புறம் பார்ப்பேன். செடி ஒன்றும் ரெஸ்பாண்ட் பண்ணலையா, பூ வரலையா, வேறு ஒரு கரைசல் மேலே அடிக்க போகிறேன். பூச்சி மருந்து புழு மருந்து வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக அடித்தே ஆகணும். ஒரே மருந்து அடிச்சிங்க அப்படின்னா ரிசல்ட் வராது. மருந்து மாற்றணும். எல்லாமே கெமிக்கல் வந்து ஒரே மாதிரியான கெமிக்கல் தான், பிராண்டு தான் வேறு. அப்போது நம்ம வீடியோவில் சொல்கிற எல்லா மருந்தும் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி அதுக்கு பக்கத்தில் சொல்கிற கெமிக்கல் பேர் எழுதி அப்போ உங்களுக்கே பாதி விஷயம் புரிஞ்சிடும். ஒரு சார்ட்டு போட்டு என்ன உரம் எப்போ சொல்கிறாங்கன்னு ஒரு போட்டு வச்சுக்கிட்டு நம்ம அதை போடணும்.
இப்போ உங்கள் சார்ட்டு பிரகாரம் வரல, நான் மாற்றுறேன். திடீர்னு நான் மாற்றிட்டேன்னா, ஏன் மாற்றுறேன்னா 35 நாள் எனக்கு பூ வரல. நான் வந்து காலதாமதம் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது என்னால். அப்போ நான் என்ன பண்ணேன், டக்குன்னு ஒரு ஹியூமிக் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு 30 சென்டில் போட்டேன். இன்னொரு 5 கிலோ வாங்கிட்டு வந்து நாளைக்கு 1 ஏக்கரில் போட போகிறேன். 1 ஏக்கர் 20 சென்டில் போட போகிறேன் நாளைக்கு. போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. அரும்பு பெருசாகுது, நல்லா துளிர் அடிக்குது, செடியை பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு ஆகிப்போச்சு, வளமான செடியாக மாறி போச்சு. இன்னும் பூ வரணும் அப்படின்னும் போது நான் வேறு ஒரு கரைசல் வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரே விதமான ஒரு ஃபார்மேஷனில் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஃபார்மேஷனில் மட்டும் எனக்கு வந்து ஒரு 1000 கிலோ 2000 கிலோ வந்து கொட்டணும், சத்தியமாக சொல்கிறேன் வராது. இந்த உரம் இந்த கெமிக்கல் அப்படின்னு சொல்லி உங்களை யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா, வரும்னு சொன்னாங்கன்னா சத்தியமாக நம்பாதீங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படி வராது. மல்லி அப்படிப்பட்ட ஒரு விவசாயமே கிடையாது. ஒரு 1000 பேரில் வந்து 10 பேர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் ஈட்ட முடியாது மல்லியில். யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த கெமிக்கல் கடை வச்சுருக்கிறவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து போடு, அந்த மருந்து போடு, இப்படி போடு, அப்படி போடு. ஏன்னா 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு கெமிக்கல். ஒரு லிட்ரு 1000 ரூபாய்க்கு கிடையாது. ஒரு சாதாரணமாக இருக்கிற பேந்தல் மார்க்கரு எக்கலாஸு 1000 ரூபாய் கிடையாது, ரேட்டு கிடையாது. கெமிக்கல் மருந்து அடிக்கணும், துளிர்க்கு மருந்து அடிக்கணும், பூ வர டானிக் அடிக்கணும். நீங்கள் முக்கி முக்கி அடித்தா கூட பூ வராது. அப்போது அடி உரம் கன்சிடர் பண்ணுங்க. சொன்ன அந்த கெமிக்கல் அடி உரம் வாங்கி போடணும். பூ நம்ம போட்ட உரம் ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா நம்ம மண்ணுக்கு அதை ஏற்றுக்கலன்னு அர்த்தம், மாற்றணும். அதுக்கு தான் நம்ம ஆப்ஷன் தரோம். கால்சியம் நைட்ரேட் போடலாம், கடலை புண்ணாக்கு சேர்த்து போடலாம். அது எப்போங்க போடணும்? ஆல்டர்னேட்டிவ் போடுங்க, 10-15 நாளில் போட்டு பாருங்கள். சந்தேகம் வரும்போது சிறிய அளவில் போட்டு பாருங்கள். இப்போ என்கிட்ட வந்து என்னுடைய நண்பரும் ஐயா மதுரையில் இருக்காங்க, அவரோட நான் பேசுவேன். நானும் அவரும் ஐயா என்கிட்டையும் பேசுவாங்க. அவங்க பண்ண அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா 25 ஏக்கர் 50 ஏக்கர் விவசாயம் பண்ணுறாங்க மல்லியெல்லாம். எப்படி பண்ணுறாங்க? இந்த மாதம் அவங்க ஒரு மருந்து சொன்னாங்கன்னா அடுத்த மாதம் அந்த மருந்து அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. நான் பொய் சொல்லலை.
They have to go forward. ஏன்னா மல்லி நான் சொன்ன அதான் சொல்கிறேன், இந்த கான்செப்டே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிரமம். ஏன் இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுற ஸ்டேஜில் சொல்கிறேன்னு நினைக்கல, சொல்ல வரல, அப்படி அந்த அந்த விதத்தில் சொல்ல வரல. நம்ம சொன்ன அந்த மருந்து ஆல்டர்னேட்டிவ் முறையில் மாற்றுங்க. இன்றைக்கி இந்த வாரம் அடித்தா அடுத்த வாரம் வேறு மருந்து, அதுக்கு அடுத்த வாரம் வேறு மருந்து, இப்படி மருந்தை மாற்றிக்கிட்டே இருங்க. அடி உரம் போடும்போது எப்பவுமே பொட்டாசு பூ வர நேரத்தில் மட்டும் போடுங்க, துளிருக்கு வேணாம். இதுதான் நான் வந்து கிட்டத்தட்ட 10 வீடியோ வந்து தொடர்ந்து நவம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் 10-15 வீடியோ இது சப்ஜெக்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ என்ன கேப் வருது அப்படின்னா, இந்த வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து நம்ம நண்பர்கள் கண்டினியூஷன் பண்ணல அப்படின்னு தான் தோணுது. நான் ஏன் இந்த விஷயத்த வந்து மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன், ஸ்ட்ராங்காக நான் ஏன் ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவு. ஒரு உதாரணம் பாருங்கள், ஒரு கிலோ ஹியூமிக் 250 ரூபா 200 ரூபாய் கிடைக்குது. ஒரு 30 சென்ட் 25 சென்ட்டு போடலாம். ஒரு 250 ரூபாயில் உங்களுக்கு இப்படி துளிர் வரும்போது அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் தவற விட்றீங்க பார்த்தீங்களா. தவற விட்டுட்டு அதுக்கு ஒரு 2000 3000 நீங்கள் செலவு பண்ணும்போது தாங்க மனசு தாங்க மாட்டேங்குது. அதை மறுபடியும் நீங்கள் வந்து அதை துளிர் எப்படி வந்தது, என்ன பண்ணணும், இது போடலாமா அது போடலான்னா, நம்ம என்ன சொன்னோமோ அதை விட்டுட்டு நீங்களாவே வந்து 13 0 36 46 ஏதோ சொல்கிறீங்க. தாராளமாக போடலாம். எந்த உரமும் வந்து நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஸ் கண்டென்ட் போடலாம். ஆனால் செலவு, அந்த செலவு நீங்கள் எப்படி ஈடு கட்ட போகிறீங்க? இங்கே பாருங்கள், இதுக்கு ஹியூமிக் போட்டேன், முந்தானே தான் போட்டேன் இந்த மரத்துக்கு. ஒரு மரம் நான் வந்து தென்னை மரத்துக்கு போட்டு பார்ப்போன்னு, ஏற்கனவே அங்கே பாலை தள்ளி இருந்தது. அந்த பாலோட சைஸு அப்படியே வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இந்த தென்னை மரத்தில் ஒரு மரத்துக்கு மட்டும் ஊற்றிருந்தேன், ஒரு 1/4 லிட்டர் தான் ஊற்றினேன். அதில் பாலை இருந்தது ஏற்கனவே. அந்த பாலையோடைய சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. முருங்கை மரத்துக்கு போட்டிருந்தேன். சின்ன சின்ன முருங்கை மரத்தில் சின்ன சின்ன பூவாக இருந்தது. எல்லாமே இப்போ காய் சின்ன சின்ன காய் தள்ளிடுச்சுங்க ஒரு நாளில். சின்ன சின்ன வாழைக்கன்று வச்சுருந்தேன், கறி வாழை வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி வாழை வந்து நட்டிருந்தேன். நான் லாஸ்ட் ஊருக்கு போயிருக்கும்போது நட்டுட்டு வந்தேன், ஒரு 10 மரம் நட்டுட்டு வந்தேன். எனக்கு இருக்கிறது ஒரு 18-20 நாள் லீவு. அந்த லீவில் வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் வந்து பண்ணுவேங்க. அதில் வந்து இந்த வாழை நட்டு, எனக்கு வாழைன்னா ரொம்ப பிடிக்கும். வாழை இலை சாப்பிட்றது, வாழை இலை இருக்கிறது, அந்த வாழைப்பழம் ரொம்ப I am interested, I am very much happy. இப்போ இதுக்கு வந்து நேற்று ஒரு 1/4 லிட்டரு 100 கிராம் அந்த அளவுக்கு அடியில் ஊற்றி விட்ருந்தேன்.
மரம் செடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேல்னு ஆயிடுச்சுங்க. ஸோ இதுதாங்க கான்செப்ட்டு. இதுதான் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறது. இதில் சந்தேகம் இருக்கும்போது நீங்கள் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வாழ்க வளமுடனுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம வந்து மீண்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் அதுக்கான ஒரு முயற்சி எப்படியாவது எடுக்க பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக மேபி நான் சொல்கிறதுல ஏதாவது சில குழப்பம் இருக்கான்னு தெரியல. அதை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தணுங்கிறது என்னோடய ஆசை. நிச்சயமாக அது நடக்கும். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.